ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இது என்னடா டிஷ்ஷு செஞ்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இது வந்து நம்ம பெங்காலிஸ் நிறைய யூஸ் பண்ணுற பர்வல் அப்படிங்கிற ஒரு வெஜிடபிளில் செஞ்சுருக்கேங்க. இது வந்து நம்ம சவுத் இண்டியன் பீப்புளுக்கு அது பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதோடைய ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து நான் வெள்ளரிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. நிறைய மினரல்ஸு, ஹெல்த் பெனிஃபிட்ஸு நிறைய இருக்குது அதில். அதை வந்து நான் ஏதாவது ஒன்று செஞ்சு உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆர்வத்தில் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த கிரேவி சப்பாத்திக்கு, சைட் டிஷ்ஷை நம்ம பிரியாணி, வெரைட்டி ரைஸஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து மொஹல் டிஷ்ஷாட்டம் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள்லாம் கண்டிப்பாக பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான கிரேவி. இது ரொம்ப பேருக்கு தெரியாது இந்த வெஜிடபிள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது பர்வல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளரிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து எனக்கு கோயம்புத்தூர்ல இந்த வெஜிடபிள் அறிமுகமாயிருக்கு. இதுக்கு முந்தி நான் வந்து ரெசிபீஸ்ல அங்கங்க பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து சேலத்துல கிடைக்காதுங்கிறதால இது வரைக்கும் நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கல. இப்போ இது இங்கே கோயம்புத்தூர்ல நிறைய கிடைக்குதுங்கிறதால உங்களுக்கு இந்த வீடியோ செஞ்சு காமிக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இது வந்து மொகல் ஃபேமிலிய டிஷ் ஆட்டம் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ஸ் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சே நம்ம இதை செய்யலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு போடணும். அதுக்கு உருளைக்கிழங்கு 2 எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஒன்றோ ரெண்டோ தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இது ரெண்டு காம்பினேஷன் பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம தோல் எடுத்துக்கணும். இப்போ வந்து இதில் வரி வரியாக இருக்கிற மாதிரி பீலர் எடுத்துக்கோங்க. அது மாதிரி எடுத்தோம் அப்படின்னா, அதாவது 90% 80% தோல் எடுத்தால் போதும். அதை வந்து நம்ம அது மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதில் ஒரு ப்ளஸ் மாதிரி போட்டுக்கணும். இது இப்படி போட்டுட்டு கீழே வந்து ஆப்போசிட் சைடாக நம்ம போடணும். இதுக்கு நேராக கோடு வராமல் கிராஸாக வச்சு இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டுக்கணும் அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா உங்களுக்கு கிரேவியோட டேஸ்ட் ஏறி டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து இந்த சைஸ் தான் கிடைக்குது இங்கே. இன்னும் சின்னது இது மாதிரி இதை விட சின்னது கிடைச்சாலும் சரி, இந்த சைஸ் கிடைச்சாலும் சரி வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து முத்தலாவும் இல்லை, எலசாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாக இருந்தது அப்படின்னா தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிமாறிக்கலாம். அதுக்கோசம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வான்லியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இந்த பர்வன், இது வந்து பாயிண்ட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அனல் கம்மியாக வச்சுக்கிட்டு இதை இப்போ நம்ம இதில் பரப்பிடலாம்.
இது வந்து நமக்கு பீர்க்கங்காவாட்டம் கொஞ்சம் நல்லாவே வெந்து போயிடும். எதுவும் இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுவே ஜாஸ்தியாக இருக்கிறதால போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது இது மாதிரி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வரமிளகாத்தூள், அந்த டேஸ்ட் வந்து அதில் கொஞ்சம் சேர்றதுக்கோசம் வரமிளகாத்தூள் கொஞ்சமாக. இப்போ இது அப்படியே வேகட்டும். இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் அசைச்சு விட்டாவே போதும். பாருங்க, நல்லா ரோல் ஆகும். அனல் கம்மியாக வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம இது குக் பண்ணலாம். அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வேகிறதுக்கும் இந்த பர்வன் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு 5 to 10 நிமிஷம் அப்படியே நம்ம அது வேகிற டைமிங்கை பொறுத்து நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் விட வேண்டாம், இதில் இருக்கிற மாய்ஸ்சரே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வேகிறதுக்குள்ளே நாம் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் விழுதுகள் அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வந்து செய்கிற கிரேவியை பொறுத்து இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா கம்மி பண்ணிக்கணும். அது மாதிரி இப்போ பாருங்கள், அந்த தேங்காவோட பச்சை மிளகாய், இஞ்சி, நம்ம மிளகாத்தூளும் மறுபடியும் சேர்க்க போகிறதால இது மட்டும் ஒரு விழுதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்குள்ளே ஒவ்வொரு தரம் இப்படி லேசாக நம்ம இப்படி கலந்து விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி பேன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு ரோல் ஆகும். கரண்டி வச்சு நம்ம கலக்க வேண்டாம், இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு விழுது அரைச்சாச்சு. நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி விழுது அரைச்சாச்சு. இப்போ இந்த தக்காளியை ஒன்று மட்டும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது ரொம்ப பெருசு எடுக்க வேண்டாம், இது மீடியம் சைஸ் இருந்தால் போதும். சின்னதாக தான் நான் எடுத்திருக்கேன், இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து 2 ரகம் விழுது அரைச்சிட்டேன். தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து இது கிள்ளி பார்க்கும்போது இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கியிருக்கு. அதே போல் இதுவும் பர்வனும் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த கிரேவிலையும் கொஞ்சம் நேரம் வதங்க போகிறதால இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இதுலேயே கிரேவி செய்யலாம். இப்போ இதே வாணலியில் அதில் இருக்கிற எண்ணெய் இருக்குது கொஞ்சம், அதோட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய், பட்டர் தான் போடணும்னு இல்லைங்க, நம்ம நெய் இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த நெய் போடும்போதே நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெய் சூடாகட்டும். இப்போ நெய் சூடானதுமே இந்த மிளகு, பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், வேற எதுவும் கரம் மசாலா இதுக்கு வேண்டாம், இதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பிரிஞ்சி இலை ஒன்று போடுறேன். இப்போ இது போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுது இதை நம்ம இது நல்லா சுருளை வதக்கிக்கணும்.
அனல் வந்து நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் சுருளை வதங்கின அப்புறம் நம்ம இதில் மற்ற பொருட்கள் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ரன் பண்ணி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுது, இந்த தக்காளி விழுது போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தனியாத்தூள், இது வந்து நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு இதுக்கு ஜீரகத்தூள் ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேங்க. அப்புறம் வரமிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா கொஞ்சம் 2 போட்டிருக்கேன், மீடியமாக 2 போட்டிருக்கேன். அதனால அந்த அளவுக்கு நம்ம காரத்தை பார்த்துக்கிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கணும். இப்போது நம்ம இதை கலந்து விடலாம். இப்போ இதை கலந்து விட்டு இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடணும். நம்ம அனல் வந்து மீடியமாகவே இருக்கணும், ஹையில் போட்டுடாதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். உப்பு போட்டு ஒரு தரம் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிறோம் இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தரோவாக எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கலந்து விட்டுட்டு நம்ம அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணி, தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிற தண்ணி இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அனல் வந்து தண்ணி சூடாகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி அனல் போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு ரொம்ப திக்காக கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது வந்து சட்டுன்னு உங்களுக்கு வதங்கிடும். இப்போ இதில் உங்களுக்கு பெரட்டும் போதே நல்லா தெரியும் அது எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த உருளைக்கிழங்கும் இதுலேயும் எல்லா மசாலாஸ் எல்லாம் சேர்றதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் இதை அப்படியே வேக விடலாம். இப்போ இதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இதை மூடி வைக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம பாருங்க, கெசகெசா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு 10-15 முந்திரி, பூசணி விதை இது வந்து ஒரு 2 ஸ்பூனு. இந்த பூசணி விதை இதுவே போடணும்னு இல்லை, வெள்ளரி விதை போட்டுக்கலாம், கோசப்பழம் விதை, அது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம 5 நிமிஷம் ஆச்சு. ஒரு தரம் அப்படியே நிதானமாக எல்லாத்தையும் கலந்து திருப்பி விடலாம். பாருங்க, அப்படியே நம்ம ஊற்றினது 3-3 ஸ்பூன் நெய் தான், அதுக்கே நல்லா மேலே அப்படியே எண்ணெய் வருது.
இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கணும், அதுக்கு வேகணும், நல்லா வேகணும். அதுக்கோசம் இப்போ வந்து நாம் முந்தைய முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கணுங்கிறதால நான் இப்படியே மூடி வைக்கிறேன். இப்போ இந்த விழுது வந்து அரைக்கும் போது கெசகெசா போட்டிருக்கிறதால மெதிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அப்புறம் நொய் நொய்யாக அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால நம்ம இது வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க, நல்லா அரைப்பட்டிருக்கணும், அது செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கோசம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா மெதிப்படுற அளவுக்கு ரன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் வந்து தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் விடணும். நான் அதை மறந்துட்டேன், நீங்களும் மறக்காமல் நீங்கள் போட்டுடுங்க. இப்போ இதை வந்து தயிரை வந்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி போடுங்க. அதே போல் இதில் வந்து டொமேட்டோ சாஸ் ஒரு 2 ஸ்பூன் விடணும். இது போதும். இப்போ நாம் இதை ஒரு கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த சாஸ் போடுறதால தான் உப்பு கம்மியாக போட்டேன், ஆனால் நான் மறந்துட்டேன், அந்த சாஸ் போடணுங்கிறத மறந்துட்டேன் நான். இப்போ இது ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுது, அதாவது கெசகெசா, முந்திரி, வெள்ளரி, பூசணி விதை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். கலர் வந்து பார்க்கும்போதே ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இதுவே பார்க்கும்போது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இதை உடையாமல் நம்ம திருப்பி விடணும். இப்போ உருளைக்கிழங்கு கிள்ளி பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கிள்ளி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோடைய பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு வேகணுமோ அது மாதிரி நம்ம விட்டுக்கலாம். அதே போல் இந்த விழுது வந்து நல்லா கெட்டி படணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரேவி கெட்டியாக வேணும் அப்படின்னா நல்லா வேக விட்டு அந்த கிரேவி திக்காகி அது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விடலாம். இல்லை இது மாதிரி இருந்தால் சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம புலா வெரைட்டிஸ் செய்யும் போது இதை சைடில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு டிஷ் எப்படி ஏதாவது பரிமாறுவோம், இந்த பிரியாணி அது மாதிரி எல்லாம் செய்யும்போது அதுக்கு இது மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எப்பவும் போல் அட்டகாசமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து டொமேட்டோ சாஸும் போட்டிருக்கிறதால அதில் இருக்கிற உப்பு எல்லாமே மேனேஜ் ஆகி சூப்பராக இருக்குது. அப்படியே மொஹல் டிஷ் அப்படியே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும் தூவிடலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வெளியில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னா 500 ருபீஸ் வேணும். இப்போ நம்ம வீட்டில் செய்யும்போது 100, 125 ருபீஸ்லேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பர்வல் வந்து நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் போல் நம்ம பொரியல் கூட்டு அது மாதிரி எல்லாம் கூட குழம்பு எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம், அதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இன்னும் ரிச்சாக வேணும், சர்வ் பண்ணும்போது இன்னும் நல்லா பார்க்குறதுக்கு நல்ல டெம்டிங்னஸ் வரணும் அப்படின்னா மேலே வெண்ணெய் சர்வ் பண்ணுங்கள். அதாவது இதை ஒரு பாத்திரத்தில் இப்போ சர்வ் பண்ணுவோம் இல்லையா, மாற்றுவோம் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் மேலே வெண்ணெய் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்கும்போதே எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த உருளைக்கிழங்குடைய காம்பினேஷனு இந்த பர்வலுடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு அருமையான டிஷ்ஷு, நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இந்த சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காம்பினேஷன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி தான். இதை செஞ்சுட்டு சப்பாத்தி செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.